குக்கரி சேனல பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்கவே கடந்த இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கரூரில் நடந்த ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் எதிர்பாராத விதமாக நாற்பத்தி ஒரு அப்பாவி மக்கள் உயிரிழந்த சம்பவம் நம் அனைவரையும் மிகுந்த வருத்தத்தில் ஆழ்த்தியது அதன் தொடர்ச்சியாக மதுரையைச் சேர்ந்த திரு கதிரேசன் என்பவர் மதுரை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் ஒரு அவசர பொதுநல வழக்கு கடந்த முப்பதாம் தேதி தாக்கல் செய்தார் அந்த வழக்கானது இன்று இரு அமர்வு கொன்ற நீதிபதிகள் மாண்புமிகு நீதியரசர் நீதி அரசர் திரு எம் தண்டபாணி ஜே அவர்கள் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் திரு ஜோயிராமன் ஜே அவர்கள் முன்னதாக இன்று விசாரணைக்கு வந்தது விசாரணையின் போது அரசு தரப்பில் மதிப்பிற்குரிய ஏஐஜி அவர்கள் அவங்க சொன்னது என்னன்னா இந்த மாதிரி இந்த கேஸோடைய கேஸ் வந்து விசாரணையில் இருக்கு அதனால அந்த நடந்த சம்பவத்துடைய போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க எங்க தரப்புல நாங்க எதிர்த்து வச்ச வாதம் என்னன்னா இது போன்ற எஸ்ஓபிஸ் கைட்லைன்ஸ் உரிய சேஃப்டி பிரிகாஷன்ஸ் எல்லாம் இல்லாம இந்த மாதிரியான அரசியல் கட்சிகளுக்கு அனுமதி வழங்குறனால தான் இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு ஸோ நம்ம வச்ச முக்கியமான பிரேயர் என்னன்னா இது மாதிரியான ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி உரிய எஸ்ஓபிஸ் வழங்கும் வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் மற்றும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இந்த மாதிரி பொதுமக்கள் முக்கியமா புழங்கக்கூடிய ரோடுகள்ல சாலைகள்ல எந்த கட்சிக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்பது எங்களுடைய இன்டர்ம் பிரேயர் வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த ப்ரேயருக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க இன்ஜெக்ஷன் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க ஸோ கொடுத்த இன்ஜெக்ஷன் பிரகாரம் இனிமேல் அந்த எஸ்ஓபிஸ் கைட்லைன் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ரெகுலேட் பண்ணி இஷ்யூ பண்ற வரைக்கும் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே இந்த மாதிரியான ரேலிஸ் வந்து ரோட் ஷோஸ் கண்டக்ட் பண்ணக்கூடாது என்பது தான் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வழங்கின ஆர்டர் அதுபோக மெயின் பிரேயர்ல கூடிய சீக்கிரம் அரசாங்கம் வந்து ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி நம்ம தரப்புல வச்ச வாதம் என்னன்னா ஏற்கனவே நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஃபார் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி தேசிய பேரிடர் மேலாண்மை இயக்கம் அது போக பியூரோ ஃபார் போலீஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இவங்க எல்லாருமே ஏற்கனவே ரிசர்ச் பண்ணி சயின்டிபிக்கா விஞ்ஞான ரீதியா இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்கள்ல என்னென்ன விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எஸ்ஓபி கொடுத்துருக்காங்க அதை வந்து லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் மேற்கொண்டு ஏற்படாமல் இருக்கும் இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் மாதம் வந்து ஆர்சிபியோடைய விக்ட்ரி பரேட்ல சின்னசாமி ஸ்டேடியத்தில் இதே மாதிரி ஒரு ஸ்டாம்பிட் ஆச்சு அதுல பதினோரு பேர் இறந்தாங்க உடனடியாக இரண்டே மாதங்களில் அந்த கர்நாடக அரசு வந்து அவங்களுடைய அசம்பிள ஒரு க்ரௌட் கண்ட்ரோல் பில் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு கிரௌட் கண்ட்ரோல் பில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அது ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டது அது மாதிரியா அது மாதிரியே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதை அடாப்ட் பண்ணி நம்மளும் அது மாதிரியான ஒரு வளர்ந்த மாநிலம் தான் மேற்கொண்டு இது மாதிரியான துர் நடக்காமல் இருப்பதற்காக அது போன்ற ஒரு கிரவுட் மேனேஜ்மெண்ட் பில் நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கும் பட்சத்தில் இது மாதிரியான அரசியல் நிகழ்வுகளில் முக்கியமாக ஏற்படக்கூடிய மரணங்களை இது இதுக்கு இதுக்கு மேலே இருக்காம தவிர்க்க முடியும் அது எங்களுடைய மெயின் பிரேயராக இருந்துச்சு மாணவிகு நீதியரசர் முன்பாக நாங்கள் நிறுத்தி வைத்த வாதம் வேண்டமென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் ஜல்லிக்கட்டு இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு பர்மிஷன் வாங்குறதுக்கு முன்னாடியே விழாவை ஆர்கனைஸ் பண்ணுறவங்க குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் எடுத்துட்டு தான் பர்மிஷன் வாங்க முடியும் அது இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு பர்மிஷன் வழங்கப்படும் ஸோ அது மாதிரியான ஆர்கனைசேர்ஸ் மேல லயபிலிட்டியை பிக்ஸ் பண்ற குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் இன்டர்னிட்டி பாண்டோ செக்யூரிட்டி டெபாசிட் இருக்கும் பட்சத்தில் அவங்களும் அரசாங்கம் விதிக்கிற உரிய விதிமுறைகளை பின்பற்றி இது மாதிரியான துர் சம்பவங்கள் நடக்காமல் தடுப்பாங்கன்றது நம்மளுடைய ஏற்றுக்கொண்ட மாணவிகிதி அரசர்கள் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசாங்கத்துக்கு கூடிய விரைவில் ஒரு ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரியான எஸ்ஓபிஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணணும் அப்படின்றத அப்சர்வ் பண்ணியிருக்காங்க இதற்கிடையே தமிழக வெற்றிக் கழகம் உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இது மாதிரியான ரோட் ஷோஸ் நடத்தக்கூடாது அப்படின்றதுக்கான இடைக்கால உத்தரவையும் ஆனா ஆல்ரெடி வந்து சிங்கிள் பெஞ்சில இந்த கேஸ் வந்து பெண்டிங் அதுல ஏற்கனவே வந்து இந்த மாதிரியான ரூல்ஸ் கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுக்கணும்ன்றதுக்காக சிங்கிள் ஜட்ஜ் வந்து ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருக்காரு அந்த அப்சர்வேஷனை ஏற்றுக்கிட்டு சீஃப் செக்ரட்டரியும் ஹோம் செக்ரேட்டரியும் சூமோட்டோ அதுல பார்ட்டியா இம்ப்ளீட் பண்ணிருக்கிறாங்க ஆல்ரெடி அதோட விசாரணை வந்து வருகிற பதினாறாம் தேதி விசாரணைக்கு வர உள்ளதால் அதுல வந்து அரசாங்கம் வந்து என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போறாங்க எஸ் ஓபிஸ் பத்தி என்ன ஸ்டெப்ஸ் கொடுக்க போறாங்க அப்படின்றத அங்க இது பண்றதுக்கா சொல்லிருக்கிறாங்க இருக்கு சார் இருக்கு அது என்னன்னா அந்தந்த அரசியல் கட்சிகள் அந்தந்த பர்ட்டிகுலர் ஊர்ல அந்தந்த பர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுக்கறப்ப அந்த லோக்கல் கவர்மெண்ட் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன கண்டிஷன்ஸ் போடுறாங்களோ அதை மட்டும்தான் ஃபாலோ பண்றாங்க இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசஸ் இருக்கும் பட்சத்தில் இது மாதிரியான அரசியல் துர்ச்சம்பவங்கள் நடக்காம இருக்கும் அங்கே அரசியல் மாநாட்டில் போய் ஒருத்தவங்க வந்து இறந்து போறதுன்றது உண்மையிலேயே ஒரு மிக ஒரு கவலைக்கரமான விஷயம் தானே இல்ல போலீஸ் வந்து லோக்கல் போலீஸ்னா அது அது அரசனுடைய பிரதிநிதி தானே அவங்களா தனிப்பட்ட அவங்களுக்கும் ஒரு விதிமுறை வச்சுக்க முடியாது இல்லையா கிடையாது சார் அதனாலதான் நம்ம டிஜிபி டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லுது அதுதான் எல்லாமே அதனாலதான் சார் நம்மளுடைய பெட்டிஷன்ல பாத்தீங்கன்னா முதல் டிஃபெண்டா நம்ம ஹோம் செக்ரட்டரி பாட்டியா சேர்த்துருக்கோம் நாலாவது டிஃபெண்டா வந்து நம்ம டிஜிபி சேர்த்துருக்கோம் இவங்க தான் அதுக்கான கன்சர்ன் அத்தாரிட்டி ஹோம் டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரியான எஸ்ஓபிஸ் இஷ்யூ பண்ணும் பட்சத்தில் அந்தந்த மாவட்டங்கள் மாவட்ட ஆட்சியர்கள் இந்த மாதிரியான அனுமதி வழங்குறப்போ டிஜிபிக்கு வந்து எஸ்ஓபிஸ் இஷ்யூ பண்றதுக்கு அதிகாரம் கிடையாது ஹோம் தான் அதுக்கு அதிகாரம் இருக்கு இப்போ இவங்க வந்து மாநில ஸ்டேட் நெடுஞ்சாலத்துல நடத்தக்கூடாது அப்போ அப்படி சொன்னாங்க அப்படின்னா இப்போ நடந்த இடம் வந்து ஸ்டேட் ஹைவே இல்லையா அதை பத்தின கிளாரிபிகேஷன் வேணும்னு கவர்மெண்ட் சைடு கேட்டு அவங்க தரப்பு வாதம் என்னன்னா அது ஸ்டேட் ஹைவே கிடையாது நீதி அரசர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா அது வந்து ஸ்டேட் ஹைவேஸா இருக்கும் பட்சத்துல எந்த அதிகாரம் வரம்புக்குட்பட்டு நீங்க இந்த மாதிரி அனுமதி கொடுத்தீங்க நீங்க ஏதோ ரெண்ட் ஏதோ கலெக்ட் பண்ணீங்களா அதுக்கு

அந்த ரெகுலேஷன்ஸ் எஸ்ஓபிஸ் வரைக்கும் இஷ்யூ பண்ணி அதை கெசெட்ல நோட்டிஃபை பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ற வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்பதற்கு தான் நம்மளுடைய இன்ஜெக்ஷன் ஆர்டர் நம்மளோட இன்ஜெக்ஷன் பெரியரை நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான் அரசு தரப்பு அப்செக்ஷன் இருக்கான்னு கேக்குறாங்க இல்ல இது மாதிரியான துர்ச்சபூகங்களை வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா வேணும்ன்றத ரெக்கார்ட் பண்ணாங்க

பப்ளிக் சேஃப்டி உட்பட எக்ஸிட் பாயிண்ட்ஸ் எமர்ஜென்சி ஆம்புலன்சஸ் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் சானிடேஷன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் என்ஷோர் பண்ணி கொடுக்கணும்ன்றது நீதிபதிகளுடைய ஆர்டர் இல்ல தாவேக்கா தரப்புல அவங்க சைடு யாரும் ஆகல அப்பியரன்ஸ் போடல அது உங்க பிரைவேட் பார்ட்டி இருக்கிறனால பொதுநல வழக்கா போட்டிருக்கிறோம் எல்லாத்துக்கும் பொதுவாக

ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம் ஹை லெவல் கமிட்டி போட்டிருக்கிறோம் அதை நாங்கள் இஷ்யூ வந்து பண்ணுவோம் கொஞ்சம் சொன்னாங்க ஜட்ஜ் என்ன அப்சர்வ் பண்ணாங்க அப்படின்னா மானுவ மானு ரெஸ்பெக்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா இந்த மாதிரியான காஸ்டரி டெபாசிட் செக்யூரிட்டி டெபாசிட் எல்லாம் வாங்குறதுக்கான வயபிலிட்டி என்ன அப்படின்றத அவர் ஆர்டர் ரெக்கார்ட் பண்ணி பதில் கேட்டிருக்கிறாரு வருகிற பதினாறாம் தேதி அந்த வழக்கு வந்து சார் கரூர் வருகிறது காவல்துறையோட செயல்பாடு குறித்து எதுவும் கருத்து இல்ல மேட்டர் வந்து ரொம்ப இன்வெஸ்டிகேஷன்ல பெண்டிங்ல இருக்கு அது சம்பந்தமா நம்ம கருத்து சொல்ல முடியும் இருக்கு இல்ல இல்ல நீ அசைகளும் சொல்லல சிபிஐ என்கொயரி கேட்டு தொடரப்பட்ட வழக்குலி வந்து நீங்க